வணக்கம், இது உங்கள் black sea. நம்மளாம் பேனா கடைக்கு போய் வாங்கினோன்னு என்ன பண்ணுவோம்? கிறுக்கி பார்ப்போம். பக்கத்துல ஏதாவது ஒரு பேப்பர் இருந்துச்சுன்னா இல்ல ரெசிப்ட் இருந்துச்சுன்னா அது அந்த பேனா வந்து எழுதுதா அப்படின்னு சொல்லிட்டு கிறுக்கி பார்ப்போம். அப்படிதான் ப்ளூ பென் வாங்கினதுல இருந்து கிறுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எழுத்துக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. மேடம் நீ இன்னும் எழுதிதான் பழகிட்டு இருக்கீங்க, உங்களோட எழுத்துக்கள்லாம் சீர்திருத்தம் பண்ணிட்டு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிறுக்கிட்டு இருக்கீங்க. யார் அந்த நீலப்பெண், யார் ப்ளூ பென், யாரை பத்தி பேசுறோம் அப்படின்னு இங்க ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். ஷாலினி மரியா அவங்கள பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். இந்த ப்ளூ பென் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளா இருக்கட்டும், லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுறவங்க நிறைய பேர் அந்த நேம் வந்து ஹேண்டில வந்து ரெஃபர் பண்ணியிருந்திருப்பாங்க, சொல்லியிருந்திருப்பாங்க. அவங்க யாரும் இல்ல, ஷாலினி மரியா. ட்விட்டர்ல இருக்கிற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க ஜஸ்ட் சர்ச் பண்ணி பாருங்க, அவங்களுடைய பிளாக்ஸ் எல்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இவங்களை நம்ம வந்து ப்ளூ பென்னு சொன்னதை விட நீல சங்கி அப்படின்னு நிறைய இடத்துல ரெஃபர் பண்ணியிருந்திருப்போம். ஆனா எனக்குமே அந்த சங்கிங்கிற வார்த்தையில பெரிய உடன்பாடு கிடையாது. ஏன்னா மொத்தமா நீல சங்கின்னு சொல்லிட்டு எல்லா அம்பேத்கரிஸ்டையும் ஒரு இடத்துல போய் நம்ம அடைச்சிடக்கூடாது, ஜென்ரலைஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு இருந்தாலும் சரியான வார்த்தைக்கு தேடிட்டு இருக்கும் போது இப்ப ரீசெண்டா அம்பேத்கரை பத்தி படிக்க ஆரம்பிக்கும் போது நான் கிடைச்ச ஒரு நல்ல வார்த்தை போன வீடியோல கூட நான் சொல்லியிருந்தேன், தலித் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். அதாவது தன்னை வந்து பார்ப்பனர்களா இல்ல பார்ப்பனியத்தோட உணர்றவங்க, எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஒன்னா பார்க்க தெரியாதவங்க, ஆஹ் அவங்களோட சமூகத்தை மட்டுமே வந்து பார்க்கக்கூடியவங்க. இன்னொன்னு என்னன்னா பெரியாரையும் அம்பேத்கரையும் பிரிச்சு வச்சு பாக்குறவங்க, இவங்களெல்லாம் எல்லாம் நம்ம வந்து தலித் பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணுவோம் இன்னுமே. சரி, இப்ப என்ன இந்த அம்மா ஏழரை இழுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணும் இல்ல, விஜய் அவர்களுடைய கொடி அறிமுக விழா, பாடல் அறிமுக விழா வந்து நேத்து நடந்தது. அதுல எல்லாருக்குமே ஒரு மிக்சட் டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருந்ததை நீங்க பார்த்துருந்துருக்கலாம். ஒரு சிலர் வந்து இவருடைய இவர் வந்து bjp யோட பி டீம் தான் அப்படின்னு அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு சிலர் இன்னும் அவர் வந்து வரவே இல்லையப்பா, ஜஸ்ட் கொடி தானே அறிமுகப்படுத்திருக்காரு, வரட்டும் அப்படிங்கிற ஒப்பீனியன் இருந்துச்சு. ஒரு சிலர் பாத்தீங்க அப்படின்னா கொள்கையே சொல்லல நீன்னு அதுக்குள்ள கொடியை வந்து ஏத்துட்ட அப்படின்னு சொல்லி மாதிரி அடிச்சாங்க. மொத்தமா ஆஹ் ஒரு கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து வரட்டும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தலித் பார்ப்பனர்கள், அப்புறம் வந்து இன்னொரு எலீட் மக்கள் மாதிரி, அதாவது உலகத்துல என்னமே என்ன நடக்குதுன்னே தெரியாம சுத்திட்டு திரிவாங்க இல்லையா, பிக் பாஸ் பாலாஜி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவன மாதிரியான ஆளுங்கெல்லாம் வந்துட்டு புதுசா ஒரு கான்செப்டை தூக்கிட்டு வராங்க, நெப்போ கிட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாலாஜியோடைய ட்வீட்ஸும் ஆஹ் அவங்க அவனோட கருத்துக்கும் வந்து நம்ம விளக்கம் சொல்றதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தத்திக்கெல்லாம் உட்காந்து நம்ம விளக்கம் சொல்ல வேணாம். ஒருவேளை நாளைக்கு நாளானைக்கு நம்மளுக்கு வந்து கண்டென்ட்டே இல்லைன்னா அதை பத்தி பேசுவோம். பட் ஷாலினி மரியா மாதிரியான சமூக ஆர்வலர்கள் அப்படிங்கிற போர்வையில இருக்கிறவங்களை பத்தி நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து நிறைய விதமான இம்பாக்டை உருவாக்கிடுவாங்க சொசைட்டில அப்படிங்கிறனால நம்ம அவங்கள பத்தி பேசுவோம். இப்ப இந்த அம்மாவும் அதே தான் எடுத்துட்டு வருது, நெப்போ கிட்டு ஏன் வந்து உங்களுக்கு வந்து விஜய் வர்றதை ஏத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கு. நெப்போ கிட் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுது அப்படின்னா, அதாவது வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுது அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா இந்த அம்மாவுக்கு வந்து எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் வந்துட்டு இல்ல சான்ஸை கிரியேட் பண்ணியோ அதை அடிக்கணும்னு நினைக்கிறது, இல்ல விரும்புறது, இல்ல ஆசைப்பட்டு செய்யறது அப்படின்னு பாத்தீங்கன்னா dmk வா இருக்கும், இல்லைன்னா திருமா அண்ணாவா தான் இருக்கும்.
ஒண்ணும் இல்லைங்க, நாத்தாக்காக்காரன் வந்து அவங்க எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு அரசியல்னால என்னன்னு தெரியாத தத்திங்க வாட்ஸ்அப் குரூப் அவங்க பேசுறதெல்லாம் வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணி அதை வந்து சிரிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரியான அரசியல் புரியுதல் இருக்கு, இது எந்த மாதிரியான ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக போராடிட்டு இருக்குங்கிற அந்த அம்மாவுடைய அறிவு புரிதல் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இவங்க இவங்களுடைய அரசியல் எல்லாமே வந்து dmk அடிக்கணும் அப்படிங்கறதான். சரி, அப்படிப்பட்ட இந்த ஷாலினி மரியா கிட்ட நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, சரி வாரிசு அரசியலை நீங்க எதிர்க்கீங்க, அப்படி இருக்கும்போது ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிச்சவர் தான் திருமா அண்ணா. உங்களால ஏன் திருமா அண்ணாவை ஏத்துக்கவே முடியல, ஏன் வந்து எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கிறதோ திருமா அண்ணாவை அசிங்கப்படுத்திட்டே இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நீங்க தலித் பார்ப்பனர், அவ்வளவுதான், சிம்பிள். சரி, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச எங்கண்ணா எங்கண்ணான்னு சொல்லிட்டு தூக்கி வச்சு கொண்டாடுற அந்த பூவையார், அவர் பூவையார் வந்து மூத்தவர், அவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அவர் இறந்ததுக்கு அப்புறம் அந்த கட்சி யார்கிட்ட வந்துச்சு? ஆட்டோமேட்டிக்கா அவரோட தம்பியான பூவையார் மூர்த்தி அவர்களுக்கு தானே வந்துச்சு. அது வந்து வாரிசு அரசியல் இல்லையா? இல்ல ஒருவேளை seeman மாதிரி என்னோட குழந்தைனுக்கு தானே கொடுத்தேன், என்னோட மனைவியோட தம்பி வந்து எனக்கு அப்புறம் பையனாடா பையனாதான்டா வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்பாரு. அந்த மாதிரி ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா? ஏன்னா நீங்க ரொம்ப ஒட்டி வரவாடுறது பாத்தீங்க அப்படின்னா நாத்தாக்கா கூட தான். அதனால அந்த அறிவும் அப்படியே நாலேஜ் டிரான்ஸ்பர் ஆயிடுச்சோ என்னமோ. சரி, அது வாரிசு அரசியல் இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இப்ப மரணம் அடைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், அவரோட கட்சி அந்த தலைமை பொறுப்புங்கிறது அவரோட நண்பரான ஆனந்துக்கு போயிருக்கு. ஒருவேளை ஆனந்த் அப்படிங்கிற பர்சனே இல்லாம இருந்திருந்தா அந்த கட்சி யார்கிட்ட வந்திருந்திருக்கும்? அவரோட மனைவி கிட்ட வந்திருந்திருக்கலாம். அப்படி வந்திருந்தா நீங்க ஏத்திருந்திருப்பீங்களா, ஏத்திருக்க மாட்டீங்களா? நியாயமா சொல்லுங்க. கண்டிப்பா ஏத்திருந்திருப்பீங்க. பெண் என்கிற முறையிலும் ஏத்திருந்திருப்பீங்க. இன்னொன்னு அதுதானங்க நியாயம் அப்படின்னு பேசியிருந்திருப்பீங்க. அதாவது உங்களுக்கு வந்தா அது ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அவ்வளவுதான். ஏன்னா நீங்க ஒரு தலித் பார்ப்பனர். உம் வெளிநாட்டுல இருக்கிற கியூபால இருக்கிற ஃபிடல் காஸ்ட்ரோல இருந்து, அமெரிக்கால இருக்கிற ஜேஎஃப்கேல இருந்து, புஷ்ல இருந்து, உள்நாட்டுல இருக்கிற விஜயகாந்த்ல இருந்து உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் எல்லார்கிட்டையுமே வாரிசு அரசியல் தான் இருக்கு. அவங்களோட கட்சியோட தலைமை ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய மறைவுக்கு பின், அவங்களுடைய மரணத்துக்கு பின் அவங்களுடைய பிள்ளைங்களுக்கு தான் போகுது. என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, நம்ம யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு அப்படின்னா, இல்ல ஒரு தாத்தாக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஒரு கொள்கை இருக்குன்னா, அந்த கொள்கைய அவனோட பேரனோ இல்லைன்னா அவங்களோட பையனோ ஏத்துக்கலனா தாண்டா நம்ம கேள்வி கேட்கணும். ஏன்னா உங்களோட கொள்கையை உங்க வீட்டுல இருக்கிறவங்களே ஏத்துக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கணும். ஏத்துக்கிட்டு நானும் அரசியலுக்கு வரேன், எனக்கு அந்த கொள்கை ரொம்ப பிடிச்சிருக்கு, நானும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரவனை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. அதே வந்து ஸ்டாலினோடைய மனைவி துர்கா அவர்கள் வந்து கோயிலுக்கு போனா அப்பவும் வேற மாதிரி கேக்குறீங்க. பைத்தியமா பிடிச்சிருக்கு உங்களுக்கு, ஏன் அந்த அம்மா கோவிலுக்கு போகுது, இவங்க வந்து சமூக நீதி கடவுள் இல்லை அப்படின்னு பேசிட்டு திரியுறாங்க, அவங்க வந்து சனாதனத்தையும் கோவிலையும் தூக்கி வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அதே அவங்க வீட்டுல இருந்து அந்த கொள்கை பிடிச்சிருக்கு, எனக்கு அரசியல் பண்ணணும், நான் அரசியலுக்கு வரேன், மக்கள் தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்தானா அச்சோ வந்துட்டாங்க நெப்போ கிட்டு நெப்போ கிட்டு வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு தூக்கிட்டு சுத்துறீங்க. பைத்தியமா பிடிச்சிருக்கு நிஜமா தெரியலையே. இன்ஃபேக்ட் அந்த அந்த குடும்பத்துல இருந்து அவங்க எல்லாம் வந்தே தீரணும். அப்பதான் வந்து அவங்களுக்கு முதல்ல கொள்கை போய் சேர்ந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒரு வீடு வாங்குறேன், நான் உட்கார்ந்து உட்கார்ந்து கெட்டுறேன், பார்த்து பார்த்து ரசிச்சு கெட்டுறேன் அப்படின்னா, இந்த வீடை கெட்டிட்டு நான் என்னோட கடைசி காலத்துல என்னோட வாரிசுக்கு தானே கொடுத்துட்டு போவேன். நான் கட்டமைச்ச ஒரு வீடு, அதை தூக்கி நான் வந்து கெட்டி கொடுத்தாருங்கக்கா கொத்தனார்ட்ட கொடுப்பேன்னா, இல்லாட்டினா வந்துட்டு வீடு இல்லாதவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போனா கொடுக்கலாம், வீடு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் கொடுத்துட்டு போறது வேற. ஆனா பெரும்பாலும் என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளோட சொத்து வந்து நம்மளோட வாரிசு தான் போற மாதிரி ஒரு கட்சி அது அவனோட கட்சி, அவன் என்ன வேணா பண்றான், அவனோட பிள்ளைக்கு கொடுக்குறான், என்ன வேணா பண்றான், அது அவங்களுடைய உரிமை இல்ல. நீங்க யாரு கேட்கறதுக்கு? இவங்களுக்கு கொடுங்க அவங்களுக்கு கொடுங்க, வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பேசுறது என்ன புரியுதல்? அம்மையார் இருக்காங்க, அம்மையாருக்கு வாரிசு இல்ல. இப்ப பாத்தீங்க அப்படின்னா அந்த கட்சி மூணா நாளா உடைஞ்சிருக்கு. ஏன் சரி இவ்வளவு இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் வந்து அஹ் அறிவு இருக்கவன் யோசிக்கிறது. உங்க உங்க சைட்ல இருந்தே யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், bjp அவங்க எதுவுமே கேட்க மாட்டாங்க. இந்த நாத்தாக்கு இவர் வந்து மச்சானுக்கு கொடுப்பேன், என் பையனுக்கே சீட்டு கொடுப்பேன் அப்படிங்கிற நிலைமையில வந்து இன்னைக்கு seeman இருக்காரு. இவரெல்லாம் வந்து இவங்க கேட்கவே மாட்டாங்க. இவங்க கேட்கணும்னு ஆசைப்படுறது எல்லாமே வந்து திமுகவை. சரிம்மா அப்படி கேக்குறியே, ஆஹ் திருமாவர்கள் வந்து வாரிசு அரசியல் பண்ணலையே, அவருக்காக என்ன பேசியிருக்க, என்ன சப்போர்ட் பண்ணிருக்க அப்படின்னு கேட்டா அங்கேயும் நிக்கவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்களோட மைலேஜ் தேத்துறது என்னன்னா உட்கார்ந்து ட்விட்டர்ல பக்கம் பக்கமா எழுதணும், எங்கெல்லாம் வந்து ஸ்கோர் பண்ண முடியும், எங்கெல்லாம் வந்துட்டு கிளறி விட்டு ஆஹ் பேச முடியுமோ அதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தவங்க இருக்காங்களா இந்த பிரான்ஸ் தமிழச்சி, அவங்கள பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அவங்க வந்து ஹெச் ராஜா மாதிரி வந்து கோட்டே வந்து ஒரு நாளைக்கு பைத்தியம்னு சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம்ல, கோர்ட் மேபி சொல்லலாம்னு. அந்த மாதிரி பர்சன் மாதிரி மைலேஜ் தேடுறவங்க இவங்க. எங்கெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து லைம் லைட்டுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து வச்சு பேசுறவங்க தான் இவங்க. ஐயோ சும்மாலாம் அந்த மாதிரி எல்லாம் பொத்தாம் பொதுவாலாம் நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போலங்க. இந்த பின்னாடி ஒரு ஸ்கிரீன்ல வந்து நான் உங்களுக்கு இது பண்றேன். அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இல்லாட்டினா பின்னாடி இல்ல, அவங்க வந்து ஃபுல் ஸ்கிரீன்லயே போட சொல்றேன். அதுல அந்த காவல்துறையில இருந்து சொல்லியிருக்காங்க, இந்த அம்மா வந்து தேவையில்லாம இரு சமூகத்தினருக்கு இடையே வந்து பிரச்சனை உண்டு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்ட்டு. ரீசெண்டா வந்து ஒரு காதல் ஜோடிங்க, தர்மபுரியா கிருஷ்ணகிரியா எனக்கு தெரியும் சரியா தெரியல, அஹ் மறந்துருச்சு இப்போ. அந்த ஊர்ல வந்து அந்த அந்த பெண்ணுடைய அஹ் வீட்டு சமூகத்தினர் வந்து அந்த ஆணுடைய சமூகத்தினரை கொடுமைப்படுத்தினதாகவும், முக்கியமா அந்த பையனுடைய அம்மாவை வந்து என்னென்னமோ பண்ணதாகவும் வந்து அந்த பொய் தகவலுங்கிறதுனால நான் சொல்ல விரும்பல, நீங்க ஸ்டில் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த அம்மா வந்துட்டு எக்ஸ் தளத்திலயும் அப்புறம் தந்தி டிவிலயும் எங்கேயும் போய் உட்கார்ந்து உட்கார்ந்து பேசியிருக்கு. இதனால இரு சமூகத்தினரிடையே கலவரம் உண்டு பண்றதா பேசியிருக்காங்க. இது வந்து ஒரு பொய் தகவல்னு சொல்லிட்டு காவல்துறை வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், என்ன காவல்துறைனா எல்லா சமயமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாதான் பண்ணிட்டு இருக்காங்களா? அப்ப சமூக ஆர்வலர்லாம் இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க? நிறைய தடவை வந்து காவலர்களுடைய ஸ்டாண்டு தப்பா இருந்திருக்கே, சமூக ஆர்வலர்கள் தானே போய் அதுல இன்வால்வ் ஆகி அந்த பிரச்சனையை வந்து வெளியில கொண்டு வந்து நிறைய விஷயங்கள்ல இருந்து போராடி தீர்வு கொண்டு வந்திருக்காங்க. நீங்க எப்படி ஷாலின் மரியா வந்து தப்பு சொல்லலாம் அப்படின்னு வரலாம். என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒருவேளை ஷாலின் மரியா கிட்ட ப்ரூஃபோ இல்லாட்டினா வந்து திராணியோ இருந்திருந்தா அவங்க அந்த லொகேஷனுக்கே போய் களத்திலே போய் போராடி இருந்திருக்கணும், அவங்களுக்கு வந்து ஆனா தீர்வை வாங்கி தரணும். ஆனா ஷாலின் மரியாவுடைய புரட்சி, நான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பேனா வாங்கின அன்னைக்கு கிறுக்க ஆரம்பிச்சவங்க இன்ன வரைக்கும் கிறுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எழுத்துக்கள் நினைச்சிட்டு கிறுக்க கூடாது. உட்கார்ந்து ட்விட்டர்ல போய் களத்துல போய் நில்லுங்க, உண்மை இருந்துச்சுன்னா போராடுங்க. நீங்க வந்து யாராவது ஏதாவது ஒரு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தோடனே எனக்கு வந்து பாப்புலாரிட்டி இருக்கு, செலிபிரிட்டி நானு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பிரான்ஸ் தமிழச்சி மாதிரி தான் வந்துட்டு யாருடைய உழைப்பையோ திருடிட்டு நீங்க உட்கார்ந்து எக்ஸ்தலத்துல உட்காந்து எழுதுறது. அதோட உண்மைத்தன்மையும் உங்களுக்கு தெரியாது, அது வந்து உண்மையா என்ன பொய்யா என்ன எதுவுமே தெரியாது. உட்கார்ந்து எழுதிட்டு பரபரப்பா எழுதி விட்டுருது. இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது கூட வந்து ஃபியூச்சர்ல வந்து ஆஹ் ஷாலின் மரியா சொன்னது சரிதான் கூட வரலாம், எனக்கு தெரியாது, நான் அதுக்குள்ள போகவே விரும்பல. எனக்கு அந்த விஷயம் தெரியாதப்ப நான் பேச போறது இல்லை. ஆனா இன்னொரு விஷயம் எனக்கு கன்ஃபார்ம்டா தெரியும், அதை சொல்றேன். கள்ளக்குறிச்சியில அந்த கள்ளச்சாராயம் மரணம், அதுக்கு என்ன தெரியுமா இந்த அம்மா எழுதுறாங்க? ப்ரூஃப் இருக்குங்க. யார் வேணாலும் அவங்களுடைய ஷாலின் மரியாவுடைய தி ப்ளூ பென் அப்படிங்கிற எக்ஸ் தளத்துல போய் சர்ச் பண்ணி பாருங்க. என்ன எழுதுறாங்க அப்படின்னா, நிறைய தலித் மக்கள் வந்து இறந்திருக்காங்க, இது ஏன் வந்து படுகொலையா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அதாவது யாரோ பிளான்டு பண்ணி செஞ்ச செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு. இந்த மாதிரி கிறுக்குத்தனமா கேவலமா இவங்களோட அசம்ஷன் எல்லாத்தையும் வந்து வெட்ட வெளிச்சமா எழுதி ஒரு கலவரம் உண்டு பண்ற மாதிரி, இல்ல ஒரு என்ன சொல்ல ஒரு பதட்ட நிலையிலே வச்சுட்டு இருக்கிற ஒரு மனநிலையான ஒரு பர்சன், அதன் மூலம் தனக்கு என்ன மைலேஜ் கிடைக்குது, குளிர் காயலாம், பாப்புலர் ஆகலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சன், அவ்வளவுதான். ஏன்னா இவங்க ஒரு தலித் பார்ப்பனர். ஐயோ இவங்க அம்பேத்கரிஸ்ட் ஆயிடுச்சு, இவங்களும் அப்படி பேசுவாங்க, அது நம்ப முடியல அப்படின்னு ஷாக்கிங் இருக்கலாம். இவங்க எல்லாம் அம்பேத்கரை படிச்சவங்க எல்லாம் கிடையாது, மேஞ்சவங்க தான். புக்ல நாலு லைனை படிச்சுட்டு அதை வச்சு பேசுறவங்க. அம்பேத்கரை முழுசா உள்வாங்கினவங்க எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்தினர் பின்னாடி நிப்பாங்க, அது யாரா இருந்தாலும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆஹ் இப்போ வந்து ரீசெண்டா ரிலீஸ் ஆன வாழை அப்படிங்கிற திரைப்படம் நேத்து தான் ரெவ்யூஸ் போட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒரு கட் வீடியோ, அவர் ஒருத்தர் வந்து ரெவ்யூ பண்றாரு. அவர் ஒரு நார்மல் பர்சன் தான், அவர்கிட்ட வந்து மைக்க நீட்டுறாங்க, அவர் பேசிட்டு இருக்காரு. அது வந்து பார்க்கும்போது ரோஹிணி தேட்டர்னு நினைக்கிறேன். அந்த தேட்டர்ல வந்து பின்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு. அந்த இன்சிடென்ட் ஒண்ணுமே இல்லைங்க, ரொம்பவே சலனமே இல்லாம ஒருத்தவங்க நாலஞ்சு பேர் உள்ள போறாங்க வராங்க போறாங்க வராங்க போறாங்க, அவ்வளவுதான். அங்க எந்த சத்தமும் இல்ல. ஆனா அந்த சமூகத்தினரை பார்க்கும்போது குறவர் சமூகத்தினர் சார்ந்தவர்களா இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தெரியுது. ஆனா சரியா கிளாரிட்டியாவும் தெரியல, கிளியராவும் தெரியல. பட் போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க, அங்க எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த அம்மா என்ன எழுதுறாங்க அப்படின்னா, அந்த வீடியோவை பாலிமர் நியூஸ் வந்து ஷேர் பண்றாங்க. அவங்க எதுக்காக ஷேர் பண்றாங்க, அவங்க இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அந்த ரெவ்யூஸ்க்காக, அந்த வாழை திரைப்படத்தை ஒப்பீனியன், அந்த பப்ளிக் ஒப்பீனியனுக்காக அவங்க ஷேர் பண்றாங்க. இப்போ நம்ம பின்னாடி என்ன நடக்குது, அந்த சமூகத்தினரை விட மாட்டேங்கிறாங்களோ, அங்க போலீஸ் வேற இருக்கிறாங்களே அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அங்க வந்து எதுவும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்னு ஒரு போலீஸ் ரெண்டு போலீஸ் வந்து நின்று இருந்திருக்கலாம், தெரியல. ஆனா அங்க எந்த பிரச்சனைக்கான அறிகுறி இல்லை. ஏன்னா அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருந்ததுன்னா இந்த கேமராமேனை வந்து இவர்கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்கறத விட்டுட்டு அங்க போய் ஷூட் பண்ண போயிருப்பாரு. அவங்க எதுவுமே இல்லை, அவங்க போறாங்க வராங்க, மேபி டிக்கெட் எடுத்திருக்கலாம், டிக்கெட் எடுக்கக்காக வெளியில வந்திருந்துருக்கலாம், ஏதோ சம்திங் ஜஸ்ட் போயிட்டு இருக்கு. அங்க ஒரு பிரச்சனை உண்டு பண்றாங்க. எதுக்கு அப்படின்னா, இவங்களுக்கு குறவர் சமூகத்து மேல அக்கறையா, அவங்கள வந்து உள்ள விடாம வந்து ஏதாவது பண்றாங்க அப்படிங்கிற அக்கறையா, அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதுல ஒரு மைலேஜ் அப்படி ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணலாம்ல, அதனாலதான், வேற ஒண்ணும் இல்ல. ஏன் அவ்வளவு அக்கறைப்பட்டவங்களா இருந்திருந்தா ரோஹிணி தேட்டருக்கு கால் அடிச்சு கேட்டிருந்திருக்கலாம், பாலிமருக்கு கால் அடிச்சு கேட்டிருந்திருக்கலாம், அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. உட்கார்ந்து ட்விட்டர்ல உட்காந்துட்டு நானும் நீங்களும் என்ன பேசுவோம், நம்மளுக்கு யாரையும் ரீச் பண்ண முடியாது, நம்ம என்ன பேசிப்போம், அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அப்படின்னு பேசிப்போம்ல. அதே மாதிரி இந்த மாதிரி ட்விட்டர்ல உட்காந்து பேசிட்டு இருக்குது. பதினஞ்சு கே ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இருபது கே ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா பொரளியும் அவதூறையும் பரப்பிட்டு இருக்கீங்க உங்களுடைய மைலேஜுக்காக. ஏன்னா நீங்க ஒரு தலித் பார்ப்பனர், உங்களுக்கு மத்த மக்களுடைய வேதனையும் அவங்க ஒடுக்கப்படுறதுனால அவங்களுக்கு ஏற்படுற இதையும் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு வேண்டியது உங்களுடைய மைலேஜ். ஏன்னா சேரியிலே பிறந்திருந்தாலும் பயங்கர கௌரவத்தோட பிறந்தவங்களாச்சே, வாழ்ந்தவங்களாச்சே நீங்க. நீங்க தானே இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க தலித் பார்ப்பனர் அவர்களே. ஹோட்டல்ல போயிட்டு மெனு ஆர்டர் பண்ணா ஒரு குடும்பத்தோட போய் உட்கார்ந்து சாப்பிடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருத்தனும் ஒன்னொன்னு ஆர்டர் பண்ணுவான். இது கொள்கை. எல்லாவனுக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிறவனுக்கு ஒன்னா இருந்தாதாமா மதிப்பு, அவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்தாதாமா அங்க மதிப்பு, அந்த கொள்கைக்கே மதிப்பு. அதை விட்டுட்டு அவங்க அப்பா வந்துட்டா, அவங்க பையன் வந்துட்டா, அவங்க தாத்தா இருந்தாரு, அவங்களோட கொள்ளுப்பேர வரப்போறான்னு பேசிட்டு இருக்கீங்க. வந்தாதான் பாராட்டணும். ஓஹோ, இவங்க கிட்ட வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் கொள்கை இருக்கு, அதனாலதான் வந்து வந்துட்டே இருக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற புரிதல் இருக்கணும். இப்போ அந்த கொள்கை சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் முதல்ல ஓட்டு போடுவாங்களா? ஏன் வந்து தாத்தா ஆட்சி செஞ்சாரு, அவங்க பையன் வந்திருக்காங்க, அவங்களோட பையன் வரப்போறாரு அப்படின்னு நினைச்சா இந்த கொள்கை சரியில்லைங்க, இவங்க rss மாதிரி bjp மாதிரி வந்து ஹிந்துத்துவா தூக்கி திரியிறாங்க, மைனாரிட்டி பீப்புளை வந்து வெறுக்கிறாங்க, இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, மகளிருக்காக எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, ஸ்கூலுக்கு போற பசங்களுக்காக எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க, ஸ்கூல்ல பட்னியா வர பிள்ளைங்களை பத்தி யோசிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மக்கள் நினைச்சாங்கன்னா ஓட்டு போடுவாங்களா? இப்போ ஓட்டு போடுறதுனால அவங்க கிட்ட ஏதோ ஒரு கொள்கை இருக்குல்ல, அப்ப அந்த கொள்கையை கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சிட்டு வாரிசு வாரிசா வரல என்னமா தப்பு இருக்கு? சரி, இதே விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வேணா நீங்க சொல்ற மாதிரி வாரிசு அரசியல தூக்கிட்டு வராதவரா இருக்கலாம். ஆனா சினிமாக்கு ஒரு வாரிசு தானே. ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாவே விஜயோட நடிப்பை வந்து யாருமே எதுவுமே குறை சொல்ல முடியாது. அவர் வந்து பயங்கர மெலோடா மெச்சூர்டா அவரோட நடிப்பு திறமையில ரொம்பவே வந்து அவர்கிட்ட வந்து முன்னேற்றம் இருக்கு. ஆனா அவருடைய ஆரம்ப காலகட்டம் எப்படி இருந்துச்சு, அவர் எப்படி நடிச்சிட்டு இருந்தாரு, அவரோட படங்களோட சாய்ஸஸ் எப்படி இருந்துச்சு, அப்படி இருந்தும் அவரால வந்து அந்த ஆரம்ப காலகட்டத்துல அவரால் சஸ்டெயின் பண்ண முடிஞ்சிச்சுன்னா அவங்களுடைய அப்பாவால தானே. அப்ப அவரு வந்து சினிமா துறைக்கு அப்படிதானே. இப்போ அரசியலுக்கு வேணா அவர் புதுசா இருக்கலாம். ஆனா மறுபடியும் கேக்குறேன், அரசியலுக்கு புதுசானவங்களதான் நீங்க அங்கீகரிப்பீங்க அப்படின்னா நீங்க ஏன் பூவையார அங்கீகரிக்கிறீங்க? நீங்க ஏன் திருமா அவர்களை அங்கீகரிக்கவில்லை? அப்ப நீங்க யாரு? தலித் பாப்பனர் தானே. இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசின வச்சு நீங்க ஒரு தப்பான புரிதலுக்குமே போக வாய்ப்புண்டு. இல்ல அந்த அம்மாவே வந்து இந்த வீடியோ பார்த்துனா பதில் சொல்றேன்னு வந்து வந்தாலும் அவங்களுமே பாருங்க நான் அப்போ நான் அவங்களே சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பாயிண்ட் எடுத்துட்டு வருவாங்க. அது என்ன அப்படின்னா, ஆமா அந்த தர்மபுரி கிருஷ்ணகிரியில எல்லாம் வந்து அந்த பிரச்சனை நடந்தப்ப பாருங்க அவங்க வேற சமூகத்தினருக்காக தானே பேசியிருக்காங்க, இந்த இன்னைக்கு வந்து இந்த குறவர் சமூகத்துக்காக வந்து அவங்க வீடியோல இருக்க போக்கஸ விட்டுட்டு அன்போக்கஸ்டா ஆயிட்டு இருக்க பிரச்சனையை கூட கவனிக்கிறாங்கல்ல, இது அவங்க சமூகம் இல்ல இல்ல அவங்க அப்ப அவங்க பேச நினைக்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் தப்பு. இவங்க முதல்ல களத்திலே போய் நிக்க மாட்டாங்க, களத்துல நிக்கிற அத்தனை பேரையும் அசிங்கப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் முக்கியமா இவங்க இதெல்லாம் பேசுற மூலம் இந்த குறவர் சமூகத்தை பத்தி பேசினா இப்ப கரண்டா வந்து யார் இருக்கா ஆட்சியில, dmk குறை சொல்லலாம். அதே மாதிரி இப்போ இந்த அங்க சாதி வெறியில நடந்த பிரச்சனையோடைய உண்மைத்தன்மை தெரியாம வளர்றதுனால யார வந்து இது பண்ணலாம் அப்படின்னா போலீஸ. அதுக்கப்புறம் அதை வந்து யாரோட கையில இருக்கு, dmk சிஎம் உடைய கையில இருக்கு, அவங்கள குறை சொல்லலாம். இதெல்லாம் பேசுறதுனால வந்து எக்ஸ் தளத்துல வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பாப்புலரா இருந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கறதுக்காக பேசுவாங்களே தவிர இந்த சமூகத்தினர் மீது வந்து இவங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. அந்த அக்கறை இருக்கா இல்லையான்னு இவங்களுக்கு வந்து இட ஒதுக்கீடு உள் ஒதுக்கீடுல இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல தெரிஞ்சுக்கலாம். சரி ஷாலின் மரியா, நீங்க ஆக்சுவலா வந்து முழுமையா அம்பேத்கரை படிக்கல, முதல்ல போய் படிச்சுட்டு வாங்க. நானே முழுமையா படிக்கலதான், ஆனா முக்கியமானதை படிச்சுட்டு இருக்கேன். அந்த விதத்துல சொல்றேன், அம்பேத்கர் அவர்கள் எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகத்தையும் ஒன்னா பார்க்கணும்னு சொன்னாரு. நீங்க ஒரே ஒரு சமூகத்தை மட்டும் ஒடுக்கப்பட்ட சமூகமா பாத்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து அம்பேத்கரை முழுமையா படிங்க. அப்புறம் பேனை வாங்கினதுல இருந்து கிறுக்கிட்டே இருக்கிறதுனாலே என்னமோ அந்த நீல இங்கு தீந்து போயிடுச்சு போல. அதுக்கப்புறம் நீங்க காவி இங்கு வாங்கிட்டீங்க போல. ரொம்ப நாளாவே காவி இங்கு எழுதிட்டு இருக்கீங்க. வேணும்னா சொல்லுங்க, காசு போட்டு ரபிட்டோல நான் அனுப்பி வைக்கிறேன் நீல இங்கு.